வணக்கம் உறவுகளே, டிஎன்ஆர் நிசான் வலையொலிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு கல்யாண வீடு உண்டு சாவகச்சேரியில். போகிறோம், போய் ஒரு புடி ஒன்று பிடிக்கிறோம், அதை உங்களுக்கு காட்டுறோம்.
இந்த பூமாரி மண்டபம் சாவகச்சேரி நகர்லேருந்து டச்சு வீதியால் போய்க்க ரெண்டாவது பெரிய கட்டிடம். பிள்ளையாரை வணங்கி கொண்டு நாங்கள் போவோம். எங்களுடைய சக உத்தியோகத்தை திருமணம் நடக்கிற மண்டபம் ரெண்டாவது தளம். சரிதானே? பிள்ளையாரை வணங்கி கொண்டு போவோம். இங்கே ரெண்டு தளம் இருக்குது, முதலாவது தளம், ரெண்டாவது தளம். எங்களுடைய ரெண்டாவது தளத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். மண்டபத்துக்குள்ளே நுழைந்தால் நான் நினைக்கிறேன் ஒரு 400-500 பேர் இருக்கக்கூடிய மாதிரி பிரம்மாண்டமான மண்டபம். நல்ல அலங்காரங்கள், அளவான அலங்காரங்கள், அனைவருக்கும் பிடிக்கக்கூடிய மாதிரி. உண்மையிலே இந்த மண்டபத்தின் சிறப்பு என்னென்று என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், நகர்ன்ற மத்தியில் அமைஞ்சிருக்கிறது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு சொன்னால் நாலு பக்கத்தில் இருந்தும் ஆட்கள் வரலாம். உதாரணமாக தென்மராட்சி மக்கள் வரலாம், யாழ்ப்பாணம், அது மாதிரி வடமராட்சி மக்கள் வரக்கூடிய மாதிரி ஒரு நகரில் அமைஞ்சிருக்கிற மண்டபம். அது ஒரு, அதாவது போக்குவரத்து வசதிகள் இலகுவாக இருக்கும். இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வாரீங்கன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதோட தொடர்ந்து நீங்கள் அந்த பெல் பட்டன் அமர்த்தினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம்னா இந்த மேடையை பொறுத்த மட்டும் உண்மையில் அழகாக இருக்குது. மணவரை, அதாவது ஃபோட்டோ வீடியோவுக்கு தூக்கலாக இருக்கும்னு சொல்லலாம். அப்படி அதே போல் மண்டபத்துக்கு மணவரைக்கு முன்னுக்கு, அதாவது மேடைக்கு வந்து சின்ன பூக்களால் சோடிச்சிருக்கணும், அதுவும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, ஆட்கள் ஃபோட்டோ எடுக்க எப்படி இருக்குன்னு. சாப்பாட்டை பார்த்தோம்னு சொன்னால் பிரியாணி சோறு, குத்தரிசி, அதுபோல் கத்தரிக்காய் கடலை போட்டு ஒரு பிரட்டல் கறி, அடுத்தது உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், பருப்பு, சம்பல், வெங்காய சம்பல், அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல், வடை. இதுக்குள்ள வீடாக இருந்தது. அதே போல் வாழைப்பழம், ஐஸ்கிரீம், பாயாசம். சரிதானே? கறிகள் போதுமானதாக இருக்குது. இப்போ இந்த சூழலுக்கு ஓகே, சுவை ஓகே, சுமாராக இருக்குது சுவை. ஸோ இதான் நான் சாப்பிட போகிறேன்னு பாருங்கோ. நான் என்னுடைய சாப்பாடு. உண்மையில் மக்கள் வடிவாக சாப்பிடக்கூடிய மாதிரி வடிவாக செய்து வச்சிருக்குது. இதில் பழுதாக போனது இல்லாட்டி டேஸ்ட் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு தரம் வச்ச கை எடுக்காமல் சாப்பிட்டு கொண்டிருக்கணும்டா சம்பவம் என்ன?
நல்லா இருக்குது. அதுதான். அதுபோல் தண்ணியை பொறுத்த மட்டும் எல்லோரும் போத்தல் தண்ணி வச்சிருக்குது. அது இலகு. இப்போ வழமையாக எல்லா மண்டபத்துலேயும் அப்படித்தான் இருக்குது. சரி, நான் சாப்பிட்டுட்டோம். ஒரு பாயாசத்தை குடிப்போம். பாயாசம் வந்து நல்லா இருக்குது. நான் ஐஸ்கிரீம் குடிக்கல. இந்த உடம்புக்கு ஐஸ்கிரீம் குடிக்க குடிக்க இன்னும் ஊத வலிக்கணுன்றதால நான் ஐஸ்கிரீமை குடிக்கல. மெல்லியாக்கள் ஐஸ்கிரீமை குடிக்கணும். இப்போ வந்து மாப்பிள்ளை பொம்பளைக்கு ஒரு ஓய்வு நேரம், சரிதானே? நாங்கள் இன்னும் படம் எடுக்கல வேணுன்ட்டு இனிதான் படம் எடுக்க போகிறோம். அதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய சக உத்தியோகத்தர் அணி. சரிதானே? இந்த காணொளி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.